வணக்கம், நான் உங்கள் சுகுமார். கள்ளக்குறிச்சியில் இன்றைக்கி கள்ளச்சாராயம் குடித்து கிட்டத்தட்ட 38 பேர் இறந்து போயிருக்காங்க. போன வருஷம் இதே மாதிரியான ஒரு செய்தி வந்தது. மதுராந்தகம் அப்படின்ற இந்த குறிப்பிட்ட பகுதியில் 18 பேர் இதே மாதிரி கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனாங்க. அப்போ நம்முடைய அரசு வந்து என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா, இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி வந்து அநியாயமாக கள்ளச்சாராயம் விற்கக்கூடிய நபர்கள் வந்து பிடிபட்டாங்க அப்படின்னா இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்ற இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்முடைய அரசு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதே சமயம் அப்போ இறந்து போன அந்த 18 பேர், அந்த 18 குடும்பங்களுக்கும் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபாய், ஒரு குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் அப்படின்ற இந்த ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இப்போ இந்த மரணம் 38 பேர் இறந்து போயிருக்காங்கல்ல, இந்த நேரத்தில் இப்பயும் இதே அரசு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதே ஒரு விஷயத்தை மீண்டும் வந்து செஞ்சிருக்காங்க. அதாவது மீண்டும் இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி பிரச்சனை நடக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம். அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னா, சேம் எப்படி வந்து அப்போ 10 லட்சம் கொடுத்தாங்களோ அதே ஒரு அறிவிப்பை பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம அரசு வந்து 10 லட்சம் கொடுக்குறாங்க கொடுக்கல அதை பற்றி நாம் வந்து பேச வேணாம். நான் முக்கியமாக பேச வந்ததே என்ன அப்படின்னா மது விலக்கு. மது விலக்கு அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை எப்போ சார் கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கட்சியை பார்த்து வந்து கேட்குறேன், கட்சியில் அரசை பார்த்து வந்து கேட்குறேன். மது விலக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து செய்யறதாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியிலே வந்து கொடுத்தீங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை இன்னைய வரைக்கும் செய்யாமல் இருக்கிறீங்க அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஜெயலலிதா அம்மையார் இருந்தபோது அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் படிப்படியாக மது விலக்கை வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அறிவிப்புலாம் வந்து வெளியிட்டாங்க. அதன்படி 500 1000 அப்படின்னு சொல்லிட்டு குறைச்சின்னு வந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா வந்து அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி மாறிச்சு, கட்சி மாறிச்சு. இப்போ என்னாச்சு அப்படின்னா இப்பயும் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் இருக்கக்கூடிய அந்த டாஸ்மார்க் அப்படியே இருக்குது. ஒரு வருஷத்துக்கு டாஸ்மார்க்கில் இருந்து மட்டுமே கிட்டத்தட்ட 45,000 கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு நார்மலாக வந்து வருது. இந்த 45,000 கோடி ரூபாயை எப்படி வந்து 50,000 கோடி ரூபாயை வந்து உயர்த்தலாம், என்ன மாதிரி வந்து பண்ணலாம், என்ன பிராண்டை வந்து புதுசாக வந்து கொண்டு வரலாம், எதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ந்தால் வந்து நிறைய வாங்குவாங்க. ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் ஒரு குறிப்பிட்ட கடை வந்து ஒழுங்காக வந்து வருமானம் வரலாம். அதனால் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு டோல்கேட்டை போட்டு எங்கேயாவது வெளியில் பெங்களூர்லேருந்து வருதா இல்லை வேற எங்கேயாவது கோவாவிலேருந்து சரக்கு வருதா அதை வந்து பிடிங்க, இங்கே வந்து டாஸ்மார்க் வருமானம் வரலன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல பல வேலைகள்லாம் வந்து நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து நடந்துட்டுருக்கு. மது விலக்கு அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நம்முடைய அரசு வந்து கொண்டு வந்தே தீரணும். கொரோனா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர்ஸ் வந்தது. ஸோ அந்த நேரத்தில் நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள், சீமானா இருக்கட்டும், நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், ராமதாஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. என்ன ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா, இந்த மாதிரி இப்போ லாக்டவுன் போட்டிருக்கீங்க, இந்த லாக்டவுன் போட்டிருக்க நேரத்தில் யாருமே வந்து பெரிய அளவில் குடிக்கிறதில்ல, பெரிய அளவில் வந்து குடிக்காமல் இருக்காங்க. இப்படியே இருக்கும்போது நீங்கள் இந்த நேரத்தில் மது விலக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பேருடைய வாழ்க்கை வந்து காப்பாற்றப்படும். கண்டிப்பாக தயவு கூர்ந்து அந்த மதுவிலக்கை வந்து கொண்டு வந்துருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சி தலைவர்களும் வந்து கெஞ்சினாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை வந்து எந்த கட்சியுமே செய்யலை. அப்போ இருந்த அதிமுகவாக இருக்கட்டும், இப்போ இருக்கக்கூடிய திமுகவாக இருக்கட்டும், ஆனால் இதை வந்து செய்யலை. இவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா, ஒருத்தன் வந்து குடிச்சினே இருக்கிறான், வந்து டக்குன்னு வந்து குடிக்கிறது விட்டா அப்படின்னா அவனுக்கு வந்து சைடு எஃபெக்ட்ஸ் வந்துடும், அவனுடைய உடம்பு வந்து ஒத்துக்காது, அவனுக்கு வந்து ஃபிக்ஸ் வந்துடும், அது வந்துடும் சொல்லிட்டு அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக குறைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அரசு வந்து சொன்னாங்க. ஆனால் இவ்வளோ நாளாயுமே இன்னை வரைக்கும் அந்த படிப்படியாக குறைக்க போகிறேன் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் கூட வந்து நடக்கலை. முழு அந்த மதுவிலக்கு அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய ஆளும் கட்சி வந்து சொன்னாங்க. ஆனால் அதையும் பார்த்தீங்கன்னா வந்து முழுமையாக செய்யலை. ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது இந்த மாதிரியான மரணங்களை வந்து பார்க்கும்போது. கண்டிப்பாக இந்த மதுவிலக்கு அப்படின்ற இந்த விஷயத்தை வந்து கொண்டு வரணும். ஏன்டா அவங்க குடிச்சு செத்தது கள்ளச்சாராயம் குடிச்சு, நீ பேசுறது மதுவிலக்கு, அதுக்கும் இதுக்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்னா, ஒரு குவார்ட்டர் விலை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 150 ரூபாயிலேருந்து 180 ரூபா சம்திங் வந்து போயிடுச்சு. ஒரு குவார்ட்டரை நம்ம போயிட்டு வந்து ஒயின் ஷாப்பில் வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து 150 ரூபாயிலேருந்து 150 ரூபாயிலேருந்து 150 ரூபா கொடுத்து வந்து வாங்கணும். இதே நம்ம வந்து அந்த சாராயம் குடிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு 50 ரூபா 60 ரூபாயில் வந்து ஒரு 100 ரூபா இருந்தால் போதும். 100 ரூபாய் இருந்துச்சுன்னா 2 பாக்கெட் வாங்கிக்கலாம். ஒரு பாக்கெட் 50 ரூபான்னு சொல்கிறாங்க. 2 பாக்கெட் 100 ரூபாய் இருந்துச்சுன்னா நம்ம வந்து 2 பாக்கெட் வாங்கலாம். நம்ம வந்து ஒரு குவார்ட்டரை போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த பவர் வருதோ அது வந்து ஒரு பாக்கெட்லேயே வந்து வந்துடுது. அதனால் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து காசையும் வந்து மிச்சப்படுத்தணும், கொஞ்சம் வந்து நாமளும் வந்து உடம்பு வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தை வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி அங்கே போய் அவ்வளோ காசு போட்டு வாங்குறதுக்கு இங்கே கம்மி ரேட்டில் கிடைக்குதுப்பான்னு சொல்லிட்டு இப்படியே வந்துடுறாங்க. நம்ம நார்மலாக டாஸ்மார்க்கில் குடிக்கிறோம்ல, அந்த சரக்கில் வந்து என்னடா அதிகமாக இருக்குது அப்படின்னா வந்து எத்தனால். ஸோ எத்தனால் அப்படின்ற இந்த ஒரு கெமிக்கல் வந்து அதிகமாக இருக்குது. இந்த எத்தனால் அப்படின்றது வந்து நம்மளுக்கு வந்து குறைஞ்ச அளவில் வந்து நம்ம எடுத்துக்கும் போது நம்மளுக்கு வந்து பெரிய அளவிலான பிரச்சனை வந்து வராது. ஆனால் இதே நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படும். ஆனால் இந்த கள்ளச்சாராயத்தில் அப்படி என்னடா கலக்குறாங்க அப்படின்னா இதில் எத்தனால் கலக்குறாங்கன்னா இதில் வந்து மெத்தனால் கலக்குறாங்க. மெத்தனால் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து எரிபொருள்களில் பயன்படுத்தக்கூடிய ஒரு குறிப்பிட்ட வேதிப்பொருள். அதை நம்ம வந்து வெறும் 2% எடுத்துக்கிட்டாவே நம்மளுக்கு வந்து பல பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இந்த சாராயத்தை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து மெத்தனாலை வந்து அதிகமாக வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. இதை வந்து டக்குன்னு கொஞ்சமாக ஒரு 3% 4% எடுத்துக்கிட்டாவே கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு போதை ஏற்படும். போதை மட்டும் கிடையாது, குடல் எரிஞ்சு ரத்த வாந்தி எடுத்து ரொம்ப கொடூரமாக வந்து சாவிங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. இன்றைக்கி ஒருத்தர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பிரச்சனை நடந்தபோது ஒருத்தர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஒரு பேர் வந்து கண்ணுக்குட்டி, வயசு வந்து 49. அந்த கண்ணுக்குட்டியை வந்து கைது பண்ணாங்களே, அவர்கிட்ட வந்து கிட்டத்தட்ட 200 லிட்டர் அந்த சாராயத்தை வந்து வாங்கியிருக்காங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு அதை வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அப்படி ரிசர்ச் பண்ணும்போது தான் தெரியுது அந்த சாராயத்தில் கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது மெத்தனால் மட்டுமே வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ற இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எல்லாருக்குமே வந்து கோபம் வரக்கூடிய விஷயம், அதாவது எல்லா அரசியல் தலைவராக இருக்கட்டும் இல்லை வந்து ஒட்டுமொத்த மக்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி நேற்று ஈவினிங்கை வந்து ஒரு செய்தி வந்து வருது. என்ன செய்தி அப்படின்னா இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தால் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 பேர் வரைக்கும் இறந்து போயிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா நேற்று வந்து வருது. இப்படி வந்து வரும்போது அப்போ அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துடைய கலெக்டர் வந்து ஒரு செய்தியை வந்து வெளியிறாரு. என்ன அப்படின்னா இந்த மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு தான் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த பொய்யான வதந்தியான செய்திகளை வந்து பரப்பாதீங்க, அப்படி வந்து பண்ணீங்க அப்படின்னா தகுந்த நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கலெக்டர் அவர்கள் வந்து சொல்றாரு. அப்படி சொன்னதுனால என்னாச்சு அப்படின்னா இப்போ அந்த 8 பேர் இறந்து போனாங்களா, அந்த 8 பேருடைய டெத்துக்கு வந்து நிறைய மக்கள் வந்து போகிறாங்க. அப்படி வந்து போகும்போது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த சாராயம்லாம் வந்து இந்த மாதிரியான இடங்கள் வந்து அதிகமாக வந்து புலப்படும். மேக்ஸிமம் வந்து இந்த கல்யாணம், இந்த டெத்து, இந்த மாதிரியான இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து குடிச்சிட்டு தான் அங்கே வந்து எல்லா விஷயத்தையும் வந்து செய்வாங்க. அந்த டெத்துலேயே வந்து மேக்ஸிமம் பீப்புள்ஸ் வந்து இந்த மாதிரி தான் வந்து கலந்துப்பாங்க. இப்படி இருக்கும்போது இலவசமாக அந்த இடத்துல வந்து சாராயம் வந்து விநியோகம் செய்யப்பட்டிருக்கு. இலவசம்னு சொல்கிறாங்க, இல்லை வந்து குறைஞ்ச ரேட்லேயும் கொடுத்துருக்காங்க. சரி வாப்பா நாம ஒரு பாக்கெட் போட்டு போகலாம், கடைசி கடைசியாக வந்து கொண்டு போய் வந்து புதைக்க போகிறோம், நல்லபடியாக சந்தோஷமாக வந்து அடக்க போகணும்னு சொல்லிட்டு அந்த சாவுக்கு போனாங்களா, அந்த சாவுக்கு போன இடத்துல சாராயம் குடிச்சிட்டு வந்து இறந்தவங்க வந்து அதிகம். இப்போ வந்து நம்முடைய கலெக்டர் அவர்கள் வந்து அந்த ப்ரெஸ்ஸில் வந்து சொல்கிறாரு. அப்படி வந்து சொல்லும்போது இந்த மாதிரி ஒருவேளை அந்த கள்ளச்சாராயத்தை தான் குடிச்சிருப்பாங்களோன்னு ஒரு சந்தேகமாக இருக்குது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு டீட்டெயில் ரிப்போர்ட் வந்த பிறகு தான் என்னால் வந்து தெளிவாக சொல்ல முடியும் அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருந்தாருன்னா பரவாயில்ல. ஆனால் கள்ளச்சாராயத்தால் தான் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி மட்டும் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு நம்முடைய கலெக்டர் அவர்கள் வந்து சொன்னதுனால மக்கள் எல்லாரும் என்ன நினச்சாங்க அப்படின்னா, அவனுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, அவன் வயிற்று வலியால் தான் செத்து போயினுக்கிறான், அவனுக்கு ஏதோ வேறு ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் வந்து என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, இதுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, போடுறா சரக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து சாராயத்தை வந்து குடிச்சிருக்காங்க. இதில் கொடுமையிலும் கொடுமை, கொடுமைக்கே உச்சக்கட்ட கொடுமை அப்படின்னா என்ன அப்படின்னா, 2 பெண்கள் வந்து அநியாயமாக இந்த விஷயத்தில் வந்து இறந்து போயிருக்காங்க. 38 பேர் வந்து இது வரைக்கும் இறந்து போயிருக்காங்க. 95 பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்காங்க. 8 பேர் வந்து ரொம்ப ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் இருக்காங்க. ஆனால் இதில் 2 பேர் பார்த்தீங்கன்னா வந்து பெண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்கள் சாராயம் குடிச்சிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பெண்கள் வந்து எப்படி குடித்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இது சாராயம்னு தெரியாமலே அவங்க வந்து குடிச்சிருக்காங்க அப்படின்றாங்க. அதாவது வீட்டில் தண்ணி மாதிரி இருந்தது, அதை வந்து எடுத்து குடிச்சிட்டாங்கன்றாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ஓம்பந்தரம் அப்படின்னு நினச்சி வந்து குடிச்சிட்டாங்க, வயிற்று வலிக்கு வந்து குடிக்கிறதுன்னு நினச்சி வந்து குடிச்சிட்டாங்க அப்படின்றாங்க. இந்த மாதிரி வந்து பல காரணங்கள் சொல்கிறாங்க. ஆனால் பெண்கள் குடிக்கிறாங்க, பெண்களை குடிக்க வைத்து விட்டார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நாம் எல்லாரும் கண்டிப்பாக உற்றுக்கொண்டு தான் ஆகணும். இந்த 2K, இந்த 2020 அப்படின்ற ஒரு ஜென்ரேஷன் வந்து ரொம்பவே வந்து மோசமாக வந்து போயிட்டுருக்கு. கூல் லிப்லேருந்து அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, கூல் லிப்பு, கஞ்சா, இந்த சரக்கு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து சாதாரணமாக வந்து கிடைக்குது. நீங்கள் எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு தெரியல. ஒரு பொட்டி கடை, அந்த பொட்டி கடையில் போயிட்டு நீங்கள் போயிட்டு வந்து கூல் லிப் கேட்குறீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதை வந்து தடை செஞ்சுருக்காங்க, எல்லாமே தெரியும். தடை செய்யப்பட்ட அந்த பொருட்களாகவே இருந்தாலுமே இங்கே வந்து பெரும்பாலான இடங்களில் வந்து கிடைக்குது. எப்படி வருது? எங்கேயோ இருந்து வருது, ஏதோ வெளி மாநிலத்திலேருந்து நம்ம மாநிலத்துக்குள்ளே வருது. எப்படி வருது? யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இங்கே வந்து விநியோகம் செய்யப்படுது? ஒரு சின்ன ஒரு பொட்டி கடைக்கு எப்படிப்பா வரும் தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த ஒரு விஷயம் எப்படி வந்து இங்கே இருக்கக்கூடிய பொட்டி கடைக்கெல்லாம் வருது? இங்கே லஞ்சம், கரப்ஷன் அப்படின்ற இந்த விஷயம் வந்து சிறப்பாக நடக்குது. அதனால தான் நான் வந்து அந்த ஆட்சி நடக்கும்போது சரி, இந்த ஆட்சி நடக்கும்போதும் சரி, அரசியல்வாதிகள், அதாவது அரசியல்வாதிகளை தவிர்த்து இங்கே வந்து நிறைய பேர் வந்து கேம்ஸ் வந்து ப்ளே பண்ணுறாங்க. அங்கங்கே இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க இப்படிப்பட்ட சில்மிஷ வேலையெல்லாம் வந்து பண்ணி இங்கே எல்லாருக்கும் எல்லா விஷயமும் கிடைக்கிற மாதிரி வந்து சிறப்பாக வந்து செஞ்சிட்ருக்காங்க. ரொம்பவே வந்து வருத்தமாக இருக்குது. இன்றைக்கி கூட வந்து நம்முடைய இவங்க விஜயகாந்த் அவங்களுடைய மனைவி பிரேமலதா, ஸோ அவங்க வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இன்னைக்கு கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து 10 லட்சம் கொடுக்குறீங்க. நாளைக்கு ஒருத்தர் வந்து குடும்ப கஷ்டமாக இருக்குது, அவங்களுக்கு வந்து ஒரு 6-7 லட்சம் வந்து கடனாக இருக்குது. அப்படி கடனாக இருக்கும்போது எப்படி நம்ம வந்து கடன் அடைக்கிறது? ஒரே ஒரு வழி தான், நம்ம வந்து இந்த மாதிரி வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு வந்து இறந்து போயிடலாம். நம்ம வந்து குடிச்சு இறந்து போயிட்டோம் அப்படின்னா அந்த 10 லட்ச ரூபாய் நம்ம குடும்பத்துக்கு வரும். அந்த 10 லட்சத்தை வச்சு இவங்க வந்து ஒரு 6 லட்சத்தை வந்து கடன் அடைச்சிருவாங்க. மீதி இருக்கிற 4 லட்சத்தை வச்சு எப்படியோ ஒரு குடும்பத்தை நடத்திவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆம்பளை நினைச்சா அப்படின்னா அந்த குடும்பம் வந்து என்ன ஆகும், அதை வந்து யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் ஒரு கிராமம், கருணாபுரம் அப்படின்றது ஒரு கிராமத்தில் தான் வந்து இறந்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 100-150 குடும்பங்கள் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தெருவில் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டுமே வந்து கிட்டத்தட்ட 15 பேர்னு சொல்கிறாங்க. ஒரு ஏரியாவில் மட்டுமே மொத்தமாக 38 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. ஒரு ஏரியாவில் ஆண்களே வந்து கிடையாது, ஒட்டு மொத்தமாக பெண்களாகவே இருக்கக்கூடிய ஒரு நிலைமை தற்போது வந்திருக்கிறது. சின்ன சின்ன பச்சிளம் குழந்தைகள், பெண்கள் எல்லாரும் சொல்லிட்டு தங்களுடைய தாலியெல்லாம் அறுத்துட்டு வளையெல்லாம் உடைச்சிட்டு ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையை இன்னைக்கு அந்த மக்கள் வந்து அனுபவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இதற்கு ஒரு தீர்வு வேண்டும். கள்ளச்சாராய மரணம் இனி நடக்கக்கூடாது. இந்த விஷ கள்ளச்சாராயங்கள் அடியோடு ஒழிக்கப்பட வேண்டும். அதற்கு கண்டிப்பாக மது விற்பனை, இந்த மது ஒழிப்பு அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்து வேண்டும். இங்கே எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருக்கணும், இங்கே வந்து எல்லாருமே நலமாக இருக்கணும். கண்டிப்பாக அப்படின்னா இந்த மது விலக்கு வந்து பண்ணி தான் ஆகணும். இதை பண்ணலை அப்படின்னா இன்னும் மரணங்கள் வந்து நிகழும். கண்டிப்பாக நான் வந்து தயவு செஞ்சு கருணை கொண்டு என்ன சொல்ல, தவழ்ந்து தவழ்ந்து கேட்குறேன் இந்த அரசை, கண்டிப்பாக இந்த மது விலக்கை வந்து பண்ணுங்கள். இந்த மதுவிலக்கு பண்ணிங்கன்னா மட்டும்தான் நிறைய குடும்பங்கள் வந்து நல்லாயிருக்கும். எத்தனையோ விஷயங்கள் வந்து இங்கே வந்து நடக்குது. இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் வந்து எக்கச்சக்கமாக போகுது. ஆனால் எல்லா ஆக்டிவிட்டீஸிலும் ரொம்ப மோசமான ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டி அப்படின்னா வந்து இந்த பிரச்சனை தான். இந்த கள்ளச்சாராயம், அது வந்து இந்த கூலிப்பு, இந்த மாதிரியான இந்த பொட்டலம் விற்கிறது, இந்த விஷயம் வந்து அறவே ஒழிக்கப்பட வேண்டும். அது நம்முடைய அரசின் கையில் தான் இருக்குது. ஒரு நல்ல அரசு மீண்டும் வந்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும், இந்த அரசின் மீது மக்களுக்கு நம்பிக்கை வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை அரசு செய்தால் மட்டும்தான் அரசின் மீது மக்களுக்கு நம்பிக்கை வரும். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை அரசு செய்வார்களா மாட்டார்களான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு தோன்ற விஷயங்களை வந்து நம்ம வந்து பேசுகிறோம். இனி என்ன வரப்போகுதுன்றது வந்து நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தால் பார்க்கணும். இந்த வீடியோ பண்ணால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐக்கன். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.